வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் இரண்டில் நானிலம் படைத்தவங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து சரியாக சாரி கொஸ்டின் வந்து தெரியல, ஆன்சர் மட்டும் குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து வீரம். அடுத்து கல் எடுத்துங்கிற சொல்லை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அதற்கான ஆன்சர் கல் கூட்டல் எடுத்து. அடுத்து மூணாவதுல நானிலங்கிற சொல்லை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அதற்கான ஆன்சர் நான்கு கூட்டல் நிலம். அடுத்து ஐ அடுத்து வந்து நாலாவதுல வந்து நாடு கூட்டல் என்றங்கிற சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. அதற்கான ஆன்சர் நாடென்ற. அடுத்து ஐந்தாவதுல களம் கூட்டல் ஏரிங்கிற சொல்லை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. அதற்கான ஆன்சர் இ இ என்ன ஆப்ஷன் களமேரி. அடுத்து சொற்றொடரில் அமைத்து எழுத சொல்லியிருக்காங்க. எதை இல்லைன்னா மாநிலம், கடல், பண்டங்கள். இந்த மூன்றுக்குமே இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஆன்சரை வந்து பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம் ஆகும். அடுத்து இரண்டாவதுக்கான ஆன்சர் கடல் பரந்து விரிந்துள்ளதால் அதற்கு பறவை என்று பெயர். அடுத்து மூன்றாவது இனிப்பு பண்டங்கள் அனைவருக்கும் அதிகமாக பிடிக்கும். ஆன்சரை பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நயமறிக கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எதுகை சொற்கள் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. எதுகை சொற்கள்னால் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது. ஆன்சர் பாருங்கள், முக்குளித்தான் எக்களிப்பு. அடுத்து வந்து கல்லெடுத்த மல்லெடுத்த. அடுத்து இரண்டாவதுல பார்த்தீங்கன்னா மோனை சொற்கள் கேட்டிருக்காங்க. மோனை சொற்கள்லாம் முதல் எழுத்து ஒன்று போல் வருவது. ஆன்சர் வந்து நானிலத்தை நாகரிக கண்டங்கள் களமேறி. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு குருவினா. இந்த மூணு குருவினாக்குமே ஆன்சர் நமக்கு இருபத்தி ஏழாவது பக்கம்தான் இருக்குது. மூணுத்துக்குமே இப்போ நம்ம ஆன்சர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு முதல் குருவினாக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேரால் மூணாவது லைன் இருக்குது பாருங்கள். அதிலிருந்து அந்த பேரா முடிவு வரைக்கும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், அவ்வளோதான். அந்த நாளை மட்டும் எழுதிக்கோங்க. குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பேரால் லாஸ்ட் லைன் பாருங்கள். ரெண்டாவது பேரால் லாஸ்ட் லைன் பாருங்கள். சான்றோர்களை சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன். அவ்வளோதான் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். சான்றோர்களைன்னு இருக்கா, அதை சான்றோர்கள் எழுதிக்கோங்க. சான்றோர்கள் போன்றுன்னு இருக்கா, அதை அடிச்சுட்டு அஞ்சும் போட்டுக்கோங்க. சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது குருவினாக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேரால் மூணாவது லைன் பாருங்கள், ஏலம் மிளகுன்னு சொல்லி இருக்கா, அதுலேருந்து குறிச்சிக்கோங்க. அதுலேருந்து நாலாவது லைனில் அனுப்பி வணிகம் செய்தான், கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செய்தான், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. குருவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிறுவினாக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். சிறுவினா வந்து நமக்கு ரெண்டு சிறுவினா கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே நமக்கு இருபத்தி ஏழாவது பக்கம் தான் ஆன்சர் இருக்குது. இப்போ ரெண்டுத்துக்குமே நம்ம ஆன்சர் பார்த்துடலாம்.
இருபத்தி ஏழாம் பக்கம் பார்த்தீங்கன்னா பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு பேரா அந்த ஒரு நாலு லைன் கொடுத்துருக்காங்களா, அந்த நாலு லைன் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ரெண்டாவது பேரா கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த ரெண்டாவது பேரா ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பழந்தமிழன்லேருந்து அஞ்சு பவன் வரைக்கும். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. அதற்கான ஆன்சர் நமக்கு வந்து புக்கில் இருக்காது. இதற்கான ஆன்சரை வந்து பார்த்து நீங்கள் உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர். இதை பார்த்து நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் போட்டுருங்க. கீழே வந்து உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா நீங்கள் வந்து வேறு ஏதாவது பாடத்துக்கு வந்து உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுவேன். Thank you.